india கூட்டணியின் சார்பில் மதுரை தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் வேட்பாளர் சு. வெங்கடேசனுக்கு ஆதரவாக வாக்கு கேட்டு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மேலமாசி வீதி பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பணத்தை மட்டுமே இலக்காக வைத்து 10 ஆண்டுகள் ஆட்சி நடத்தியுள்ளது ஒன்றிய பாஜக என்றும், ஊழல்வாதிகள் என குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் பாஜகவுடன் இணைந்த பின்னர் அவர்கள் மீதான வழக்குகளை எல்லாம் வாஷிங் மிஷின் போல பாஜக அரசு அழித்து விடுகிறது என்றும் விமர்சித்தார்.
ஆனால் ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு சுமார் 10 ஆண்டுகள் ஒரே கட்சி நடத்தி கொண்டிருக்கு. இந்த 10 ஆண்டுகளில் இவர்களுடைய சாதனைகள் என்னென்ன, மக்களிடமிருந்து எந்தெந்த வகையில் வரி பணத்தை கொள்ளையடிக்க முடியுமோ, குறிப்பாக பெட்ரோல் டீசல். நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். 2014 இந்த ஆட்சி முதல் முதல் அவங்களுடைய பொறுப்பேற்கும் போது, காங்கிரஸ் ஆட்சி முடியும் போது, யூபி ஆட்சி முடியும் போது, கச்சா எண்ணெயோடைய விலை பேரலுக்கு $105. அன்னைக்கு பெட்ரோல் விலை 72 ரூபா. இன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை வெறும் $72. ஆனா இன்னைக்கு பெட்ரோல் விலை என்ன, 100 ரூபாய்க்கு மேல, 103 ரூபா. அதாவது கச்சா எண்ணெய் விலைக்கும் பெட்ரோல் டீசல் விலைக்கும் சம்பந்தமே இல்லாத திட்டத்தை உருவாக்குனது இந்த ஒன்றிய அரசாங்கம். அரசியலுக்காகவும் மக்கள் பணத்தை சுரண்டுவதற்காகவும் மட்டுமே இந்த டீகப்ளிங் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி 25 எதிர்கட்சி தலைவர்கள் மீது ஐடி, இடி, சிபிஐ இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் தொடரப்பட்டிருக்கு இந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில். 25 எதிர்கட்சி தலைவர்கள், 25 பேரும் அவங்க அவங்க கட்சியை விட்டுட்டு போய் பாஜக இணைந்துட்டாங்க. இணைந்த பிறகு என்னாச்சு தெரியுமா? அவங்களுடைய பிரச்சனை எல்லாம் அப்படியே ஆவியாகி மாறி எங்கேயோ போய்விட்டது. ஒருத்தர் மேல கூட நடவடிக்கை எடுக்கல, ஒருத்தருடைய வரி பணம் கூட திருப்பி அரசாங்கத்துக்கு வரல, ஒரு ரூபா ஃபைன் போடல, ஒரு ரூபா டாக்ஸ் வாங்கல. 25 பேரும் எத்தனை குற்றச்சாட்டில், எத்தனை நூறு கோடி குற்றச்சாட்டில் இருந்தாங்களோ, 1000 கோடி குற்றச்சாட்டில் மொத்தமாக இருந்தாங்களோ, அனைத்தும் அப்படியே ஆவியாகி போயிடுச்சு. ஏன்னா பாஜகவுடைய வாஷிங் மெஷின், லாண்ட்ரி பண்ற மெஷின்ல போய் சேர்ந்துட்டாங்க, வெள்ளையோடு வெள்ளையாயிட்டாங்க திடீர்னு. இது நான் சொல்ல, இது ஊடகத்துல தகவலோட இன்னைக்கு காலையில டெல்லியில வந்திருக்கு. இதெல்லாம் மக்களுக்கு நன்கு அறியும் என்று தெரிந்துதான் 300 சீட் ஜெயிப்போம், 400 சீட் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருந்த கட்சி எல்லாம் அந்த அளவுக்கு உண்மையிலேயே நம்பிக்கையும் சக்தியும் இருந்தால் இன்னைக்கு செய்ய வேண்டிய அச்சத்தில் செய்ய வேண்டிய செயல்களை செய்ய மாட்டார்கள். என்ன செய்கிறார்கள்? டெல்லி முதலமைச்சரை சிறையில் அடைக்கிறார்கள், ஜார்க்கண்ட் முதலமைச்சரை சிறையில் அடைக்கிறார்கள், காங்கிரஸ் கட்சிக்கு பல ஆயிரம் கோடி இன்கம் டாக்ஸ்ல நோட்டீஸ் கொடுக்குறாங்க. வெற்றிகரம் சிறப்பாக இருக்கு அப்படின்ற ஒரு தில்லோட இருக்கவங்க செய்யற செயலா இதெல்லாம்? பயத்தில் கைவிட்டு போயிருமோ என்று செய்யற செயல்தான் இதெல்லாம். இந்த தகவல் எல்லாம், குறிப்பாக இந்த தேர்தல் பத்திரம் தகவல் எல்லாம் வெளியே வந்த பிறகு தெளிவாக தெரிய வருது, எல்லா வகையிலும் பணத்துக்கு மட்டுமே ஒரு பேராசை பற்று, அது மக்கள் பணமாக இருக்கட்டும், அது தப்பு செஞ்சவங்க பணமாக இருக்கட்டும், எந்த வகையிலெல்லாம் எங்கெல்லாம் பணத்தை சுரண்ட முடியும் என்று பணம் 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 பணம்னு மட்டுமே இலக்காக வைத்து 10 ஆண்டு ஆட்சி நடத்திருக்காங்க இந்த ஒன்றிய பாஜக அரசு. அரசாங்கத்துக்கும் பணம் எடுத்து அவங்க வேணுங்கிற அளவுக்கு எங்கேயாவது கொடுக்கறது. நம்மகிட்ட ஒரு ரூபா வரை போனா வெறும் 29 பைசா தான் நம்மளுக்கு திருப்பி கொடுக்குது. பாக்கி பணத்தெல்லாம் எடுத்து அவங்களுக்கு ஆதரவா இருக்கிற மாநிலத்துக்கு கொடுக்குது. ஆனா அந்த ஆதரவா இருக்கிற மாநிலத்துக்கு கொடுத்து என்ன பிரயோஜனம்? அங்க வளர்ச்சி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் வாய்ப்பே இல்லை? ஏன்னா மகளிருக்கு சமூக உரிமை கிடையாது. உயர் ஜாதியினருக்கு மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கப்பட்டது. முன்னால் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு இப்ப வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு கல்வி அனைவருக்கும் கிடைப்பதில்லை. எவ்வளவு பணம் ஒரு சமுதாயத்தில் போட்டாலும் இந்த சமுதாய சீர்திருத்தங்களை அனைவரும் இந்த பிணத்துக்கு திருப்பி உயிரூட்டி வாழ வைக்கலாம் ஜனநாயகத்தை என்று ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு, இந்த ஒரே வாய்ப்பு இந்த தேர்தலில் இந்த அரசாங்கம் திரும்பி வரக்கூடாது.
Incoming voice call from Tina Muller.
அது மக்கள் நலனுக்கெல்லாம் இரண்டாவது காரணம். ஜனநாயகம் மக்களாட்சி என்ற முறையே அழிக்காம இருக்கணும் என்றால், நீடிக்கணும் என்றால், இந்தியாவுடைய எதிர்காலம் தொடர்ந்து இதே நாடாக நீடிக்கணும் என்றால் இந்த ஆட்சி வரவே கூடாது திருப்பி. அதை தீர்மானிக்கிறது மக்கள். ஒரு காலத்தில் எனக்கு அச்சம் இருந்தது, படிப்பு இருக்கிற, கல்வி இருக்கிற, சமுதாய ஒற்றுமை இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் மட்டும்தான் பாஜகவுக்கு சீட்டே கிடையாது, ஓட்டே கிடையாது. ஆனா கொஞ்சம் ஏழையாக இருக்கிற, கல்வி குறைவாக இருக்கிற மாநிலங்களில், குறிப்பாக வட மாநிலங்களில் அப்படியே சொலையா சீட் எடுத்துட்டு இருந்தாங்களே, இதெல்லாம் திருப்பி நீடிக்குமா அப்படின்னா என்ன ஆகும் என்ற பயம் இருந்தது. இன்றைக்கு அது கூட இல்லை. ஏனால் மனிதனுக்கு எவல்யூஷன், பயாலாஜிக்கல் எவல்யூஷன், நம்ம பல ஆயிரம் ஆண்டுகள் மனிதர்கள் நம்மளுடைய ஜீன் பூல் எவல்யூஷன் நடந்ததில்ல, ஒரு இன்னேட் இன்டெலிஜென்ஸ், அதாவது உள்ளடக்கிய, கல்விக்கெல்லாம் போக தேவையில்லாத உள்ளடக்கிய ஒரு உணர்ச்சியாவது இருக்கிறது மனிதனுக்கு. அந்த அடிப்படையில் இப்போ எனக்கு நம்பிக்கை வருது, வட மாநிலங்களில் கூட இந்த பணம் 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 என்ற ஒற்றை இலக்கு வைத்திருக்கிற ஆட்சியையும் கட்சியையும் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். இன்னும் ஒரு முறை இவர்களுக்கு வாய்ப்பு அளிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை இன்றைக்கு எனக்கு வருகிறது. அதனால் நான் கூறுவேன், நாம் சக குடிமகன்கள் அவங்களுடைய கடமையை வழக்கில் செய்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் நம்மளுடைய கடமை சென்ற முறை முதலிடத்தில் சுமார் 50% வாக்கு வாங்கி பெருவாரியாக வெற்றி பெற்ற தோழர் சு வெங்கடேசனுக்கு இந்த முறை அதையும் தாண்டி பெரிய ஒரு வெற்றியாக அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்களித்து நம் நாட்டை, நம் குடும்பங்களை, நம் குழந்தைகளை, நம் எதிர்காலத்தை பாதுகாப்போம். india கூட்டணிக்கு வெற்றி உறுதி, அதை நம்மளும் பின்பற்றுவோம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.